bigg boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லா சீசன்லேயும் பொதுவாக ஒரு பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்கோட கோர் கண்டென்ட் என்னன்னு கண்டஸ்டன்ஸ்க்கு புரிஞ்சாலுமே அதில் தங்களோட வன்மத்தை கக்குவாங்க. ஏன் அப்படின்னா மக்களாகிய நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த டாஸ்க்கே எடுத்துக்கோ. இப்போ லைவ்ல ஒரு டாஸ்க் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கண்டஸ்டன்ட் இப்போ வந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு, ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு, ஆனால் இவங்க ஏன் இந்த வீட்டில் இருக்காங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஒரு 2 நபரை சூஸ் பண்ணணும்னு பிக் பாஸ் சொல்லியிருக்கார். ஸோ இதோட கான்செப்ட் நம்ம எல்லாருக்கும் புரியுது. ஏன் அவங்க இந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னா, ஆப்வியஸாக இந்த வீட்டுக்கான கான்ட்ரிபியூஷன் அவங்க எதுவுமே பண்ணலை. அது ஏதோ ஒரு விதத்தில், அது மேபி ஃபன்னில் இருக்கலாம், இல்லை ஃபைட்டில் இருக்கலாம், எதுலையாவது ஒரு விதத்தில் பிக் பாஸ் வீட்டுக்கான கான்ட்ரிபியூஷன் அவங்க கொடுக்காம இருக்கிற கண்டஸ்டன்ஸை 2 பேரை சொல்லுங்கள் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னார். ஆனால் நிறைய பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தங்களுக்கு யார் யார் கூடலாம் ஃபைட் இருந்தது, அந்த ஃபைட்டுக்கு எதனால் காரணம் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி அதனால் எனக்கு இவங்க இருந்தால் பிடிக்காது. இப்போ பார்வதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கெமி நேற்று ரொம்ப ஃபிசிக்கலாக வந்து ஹர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா அவங்க இன்னும் என்னை அடித்து போட்டுருவாங்க போல இருக்குது, அதனால அவங்க அப்படின்றாங்க. இப்போ நம்மளோட திவாகர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவருக்கு பிரவீன் காந்தி சாரை சொன்னார், லைக் அவருக்கு வந்து நியாயமாகவே பேச தெரில அப்படின்னு நம்மளோட திவாகர் சொல்கிறாரு. அண்ட் பிரவீன் காந்தி சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவருக்கு பார்வதி அண்ட் திவாகரை பிடிக்கல. அண்ட் அவர் சொன்ன ரீசன் ரொம்ப தப்பான ரீசனாக இருக்குது. ப்ளீஸ் அதை வந்துட்டு சேதுனா அதை கேட்பாரா வீக்கெண்டில் அப்படின்னு தெரில, கேட்டு கிளியர் பண்ணணும். ஏன்னா அவங்க கெமி வந்து அன்றைக்கி என் வயித்தை பார்த்து பேசுறியா அப்படின்னு சொன்னதே ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன். அந்த மனுஷன் உட்காந்துட்ருக்காரு, நீ அவர் முன்னாடி பனைமரம் மாதிரி நின்றுட்டு இருக்க, அவர் உன் மூஞ்சி கூட பார்க்கல அப்படின்னு போது அவர் உட்காந்துருக்க ஸ்டேஜில் பார்க்கும்போது உங்களுக்கு அவர் இடுப்பை பார்த்த மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க சொன்னதே என் இடுப்பை பார்த்து பேசுறீங்க, என் கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு பிரவீன் காந்தி சார் அதை கொண்டு வந்து சொல்கிறாரு, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல இவ்வளோ மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஷோவில் வந்துட்டு அவர் திவாகரை சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று கெமி உங்களை சொன்னாங்க இல்லையா, கண்ணை பார்த்து பேசுங்கன்னு, எல்லா பெண்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆண் தன்னோட கண்ணை பார்த்து பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் நேற்று அவங்க இடுப்பை பார்த்து பேசுனது ரொம்ப தப்பு, அதை நீங்கள் மாற்றிக்கணும். எவ்வளவோ பண்ணுறீங்க, நல்லா ஆக்டிங்லாம் பண்ணுறீங்க, சைக்காலஜி படிச்சிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு ஏன் அந்த அறிவு இல்லை, ஒரு பொண்ணோட கண்ணை பார்த்து பேசணுன்ற பேசிக்கே உங்களுக்கு தெரியல அப்படின்னாங்க. சார் நீங்கள் தானே சார் அரோரா கூட லவ் கண்டென்ட் கிடைச்சா நல்லா இருக்கும்னு பேசின நபர். அண்ட் அதே மாதிரி உங்கள் கூட 4-5 பொறுக்கி பசங்களாம் இருக்காங்க, அந்த வீட்டில் நிறைய பொறுக்கிங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அக்யூசேஷன் சொன்ன கெமியை இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் அந்த மாதிரி தப்பான மீனிங்கில் சொல்லலை, அவர் என் கண்ணை பார்க்க மாட்டுறாரு, தப்பாக அவர் என்னை பார்க்குறாருன்னு சொல்லலை, அவர் வந்து என்னை கண்ணை பார்த்து பேசணும்னு தான் சொன்னார், அது தப்பான மீனிங்கில் நான் சொல்லலைன்னு கெமி சொல்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, காந்தி சார் சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் வந்து பண்ணது தப்பு அப்படின்னு. அம்மா ஆள் செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. வாட்டர்மெலன் ஸ்டார்னா என்ன சும்மாவா அப்படின்ட்டு, சார் உங்களுக்கு ஒரு டெசிஷனே எடுக்க தெரில சார், உங்களுக்கு வந்து நியூட்ரலாக பேச தெரில, என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின் போது நம்ம காந்தி சாரும், சார் இருங்க சார் இருங்க, அவங்க சொன்னது தானே சார் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி காந்தி சார் தன்னோட வன்மத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். காந்தி சாருக்கு வந்ததுலேருந்தே அவர் மேலே பிடிக்கல.
நிறைய பேருக்கு திவாகரை பிடிக்கல. என்ன நம்மளாம் கஷ்டப்பட்டிருந்து வந்திருக்கோம், இவன் என்ன கிறுக்க மாதிரி நடிச்சுட்டு வந்துட்டான் அப்படின்ற ஒரு பொறாமை அவங்க எல்லாருக்குமே இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் ஒவ்வொரு இடத்துலையும் தெரிஞ்சு. ஏன் நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா திவாகர் சாரோட அந்த வாட்டர்மெலன் அகாடமியில் வந்துட்டு இவர் நடிக்கிறதுக்கு, ஐ மீன் நம்ம காந்தி சாருக்கு வந்துட்டு இவன் சொல்லி நான் நடிக்கணுமா அப்படின்றதுக்காக அவரே ஒரு 4-5 பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அவருக்கு யார் மேலலாம் கோபம் இருக்கோ அந்த வன்மத்தை கக்குனாரு. பட் வாட்டர்மெலானும் அடி வெளுத்துட்டு இருக்கிறார் ஒவ்வொரு பாயிண்ட்லையும் வந்து, சார் உங்களுக்கு பேசவே தெரில சார், உங்களுக்கு நியூட்ரலாகவே பேச தெரில சார், நீங்கள் எப்போ பாரு ஒருத்தன் இழிச்சு வாங்கி கிடச்சிட்டானா அவனே வச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. நான் நினச்சேன் நம்ம திவாகர் அண்ணா வந்து கொஞ்சம் இவர் பெரிய மனுஷன், என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய டேரக்டர், பெரிய பெரிய ஸ்டார்ஸை வச்சு இயக்குன டேரக்டர் அமைதியாக இருப்பார். மற்றவங்க எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. நம்மளோட காந்தி சார் வந்து ஒரு பெரிய டேரக்டர், அவரை பகச்சிக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம எல்லாருமே இவங்க எல்லாருமே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் போகணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால ஒரு பெரிய டேரக்டரை பகச்சிக்க கூடாதுன்னு இருக்காங்க. அவர் என்ன சொன்னாலும் மண்டை மண்டை ஆட்டுறாங்க. ஆனால் அடி அவர் ஒவ்வொரு அடியும் வெளுக்கிறது நம்ம திவாகர் தான். சார் உங்களுக்கு எதுவும் பேச தெரியல போங்க சார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சம்பவம் பண்ணிட்டாரு. பட் இந்த ஃபால்ஸ் அக்யூசேஷனை கண்டிப்பாக சேதுனா அட்ரஸ் பண்ணியே ஆகணும். இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் அவரோட கேரக்டர் அசசினேட் பண்ணுறது தப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு யார் மேலெல்லாம் வன்மம் இருக்கோ அந்த வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நிறைய பேர் மிஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த டாஸ்கில் உங்களோட புரிதல் என்ன அப்படின்றது மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எங்களுக்கு திணிக்கவே வேண்டாம், நாங்களும் இவ்வளோ நாள் பார்க்குறோம். ஸோ எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், எங்களுக்குன்னு ஒரு பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நீங்கள் எங்ககிட்ட திணிக்கிறத விட்டு நீங்கள் நேர்மையாக இருந்தால் மக்களுக்கு பிடிக்கும். பட் எல்லாருமே வந்து அவங்களோட பகையை மட்டும் காமிச்சாங்க. பட் யோசிச்சு பாருங்களேன், இந்த வீட்டுக்குள்ளே அந்த எஃப்ஜேன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எதுக்கு இருக்கானே தெரில. நான் பார்த்த வரைக்கும் பொண்ணுங்க கூட பேசிக்கிட்டு, பொண்ணுங்களுக்கு தலை சீவி விட்டுட்டு, இல்லைனா அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு அவங்கள கலாய்ச்சிட்டு இதை மட்டும் தான் பண்ணுறான். வேறு என்ன அவன் இந்த வீட்டுக்கான கான்ட்ரிபியூட் பண்ணான்னு தெரில. அண்ட் அப்சரா ரொம்ப அழகான ஒரு டால் மாதிரி இருக்காங்க. எவ்வளோ தண்ணி இல்லை, என்ன பஞ்சம் தண்ணி பஞ்சம் அப்படின்னாலும் அழகாக மேக்கப் போட்டுட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. சொல்கிற வேலை அவங்களுக்குன்னு ஏதாவது அசைன் பண்ண வேலையை செய்கிறாங்க. அதை தாண்டி அப்சரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அண்ட் அடுத்ததாக வினோத்தும் சரி, அவன் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணுறானே தவிர அவனோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே கிடையாது. அண்ட் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் கேட்டால் எல்லாருமே வந்து வேஸ்ட் தான். அவங்க ஒரு பவர்ன்ற பேரில் எல்லாரையும் மிரட்டுறாங்களே தவிர வேறு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அரோராலாம் வந்துட்டு நல்ல அப்சர்வர், நல்லா அப்சர்வ் பண்ணுறாங்க, எல்லாரையும் பற்றி கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க. பட் கேம்குள்ளே இன்னும் என்ட்ராகவே இல்லை. அண்ட் வியானாலாம் சொல்லும்போது எனக்கு நான் பவரை யூஸ் பண்ணணும், நான் அங்கே போய் செய்ய போகிறேன் அப்படிலாம் பேசினாங்க. பட் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. கலையரசன் வந்ததுலேருந்து அப்படியே அவருக்குன்னு ஒரு கேங்கு, அந்த கேங் கூடவே இருக்காரே தவிர இந்த வீட்டுக்கான கான்ட்ரிபியூஷன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னே தெரியல. ஸோ கடைசியாக யார் ஹையஸ்ட் ஓட்டிங் வாங்கினாங்களோ அந்த ரெண்டு நபர்களை தூக்கி ஜெயிலில் போட போகிறாங்க. அந்த ரெண்டு நபர்கள் யார் அப்படின்னா வினோத் அண்ட் வியானா. பட் எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, அந்த எஃப்ஜே வேலை உங்க யார் கண்ணுக்குமே தெரியலையே. அவன் பொண்ணுங்க கூட பேசிட்டு இருக்கிறான், கலாய்க்கிறான், அதை தாண்டி இந்த வீட்டுக்கு அவன் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்?
வினோத் ஓகே. வியானா வந்து வியானா பண்ண ஒரே மிஸ்டேக் என்ன அப்படின்னா, வரும்போது இந்த பவர் எனக்கு வேணும், நான் பவர் வச்சு ஏதோ பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க மேலே எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாயிடுச்சு. அதுதான் ரொம்ப பெரிய minus. Comparing to FJ, Viana நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் யார் கண்ணுக்கும் எஃப்ஜே தெரியல அப்படின்னா, வியானா மேலே ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமாக போயிடுச்சுன்னு சொல்லி உங்களை குத்திருக்காங்கன்றதான் உண்மை. ஸோ பாப்போம், ஜெயிலுக்கு போகிறதுனால இன்னும் வியானாவோட அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, வினோத் செம்ம காண்டா இருக்காரு கமருதீன் மேலே, அதெல்லாம் எப்படி போகுது, இன்னும் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.